கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட சிரேனூரானாகிய சீமோன் சிலுவை, இதற்கு இன்னொரு பக்கம் இருக்கிறது பலவந்தம் பண்ணப்பட்ட சிலுவை. இதை இப்படியே தலைப்பில் வைத்துக் கொள்ளலாம். நாம் நேற்றைய தினத்தில் என்ன செய்தோம்? திங்கட்கிழமை அவரவர் சிலுவையை அவரவர் சுமக்க வேண்டும் என்ற தலைப்பில் பேசியிருக்கிறேன். அது உருவத்தினாலால் நாள் அல்ல, உள்ளத்திலே தேவன் நமக்கு நியமித்திருக்கிற உபதேசத்தை சரியாக பிடித்து கொண்டு அந்த பாடுகளிலும் நாம் சரியாக இருக்க வேண்டும். இது நமக்கு கொடுக்கப்பட்டது. இதில் முடிவறிந்தும் நிலைநிற்பவன் தான் அந்த ரட்சிப்பினுடைய மகிமையை அவன் பெற்றுக்கொள்கிறான். சரி, இந்த நாளிலே மார்க் எழுதின சுவிசேஷம் இந்த பலவந்தம் பண்ணப்பட்ட சிலுவை வாசிக்கிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று. சிரேனா சிரேனே ஊரானும் அலெக்சண்டருக்கும் ரூப்புக்கும் தகப்பனுமாகிய சீமோன் எனப்பட்ட ஒருவன் நாட்டிலிருந்து அவ்வழியே வருகையில் அவனுடைய அவருடைய சிலுவையை சுமக்கும்படி அவனை பலவந்தம் பண்ணினார்கள். சிரேனா ஊரானாகிய சீமோன், இவனுடைய பிள்ளைகள் அலெக்சந்தர் அலெக்சாண்டர் இன்னொருவன் ரூப். இப்போ இந்த மார்க் பதினஞ்சு இருபத்தொன்னை உங்களுடைய மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே சொன்ன பாதி பல செய்திகளிலே சொன்ன மாதிரி இது ஒரு பஸ்காவுடைய காலம், நாட்கள். தேசத்திலே ஆங்காங்கு பிழைக்கு போன பிழைப்பதற்கு போன சிதறி இருந்த எக்கச்சக்கமான லட்சக்கணக்கான நபர்கள், ஏன் குறைந்தது முப்பது லட்சம் என்று சொன்னேன், அந்த அளவிற்கு வருவார்கள். அகன்று விரிந்த தேசமாக அந்த நாட்களில் இஸ்ரவேல் இருந்தது. ஆகவே இவர்களெல்லாம் அங்கே வந்து கூடுவார்கள். அப்படி ஒருவன் இந்த சிரேனா ஊரானாகிய சிரேனா என்கின்ற ஒரு ஊர், அது ஆப்பிரிக்கா தேசத்தினுடைய ஒரு பகுதியிலே இருந்ததாக வேத வல்லுநர்கள் கருத்து கருத்து தெரிவிக்கிறார்கள். நாம் ஏதோ ஊரிலிருந்து வருகிறார், வெளியூருக்கு பிழைக்க போனவர், அவர் வந்து கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் நாம் இதை சிந்தித்துக் கொள்வோம். அவர் அங்கிருந்து வருகிற பொழுது அவர் தன்னுடைய குடும்பமாக வருகிறார். இரண்டு பையன்கள், அலெக்சாண்டர், இன்னொருத்தன் ரூப் என்று இரண்டு பிள்ளைகளோடு அவர் குடும்பமாக சகிவிதகரமாக எதற்காக வருகிறார்? இந்த பஸ்கா பண்டிகை இந்த நாட்களிலே அப்படியே ஒரு மகிழ்ச்சியோடு அந்த பண்டிகையை தன்னுடைய உறவினர்களோடு, உற்ற உறவினர்களோடு அதை மகிழ்ச்சியாக அந்த பண்டிகையை கொண்டாடும்படியாக வருகிறார்.
தன்னுடைய பையன்மார்கிட்ட பல விதங்களில் அவர் சொல்லியிருக்கக்கூடும், உங்க சித்தப்பா பார்க்க போறோம், உங்க பெரிய அப்பா அப்பா பார்க்க போறோம், உங்க பெரியம்மா பார்க்க போறோம். அப்படி மகிழ்ச்சி. சில நேரங்களில் நாம் சிறு வயதில் இருக்கிற பொழுது எப்படியெல்லாம் அந்த மகிழ்ச்சியாக நாம் ஊர்களுக்கு செல்லுகிற பொழுது எவ்வளவு சந்தோஷமாக நாம் போவோம். அதுபோல அவர் வந்து கொண்டிருக்கிறார். இப்படி அவர் வந்து கொண்டிருக்கிற பொழுது எருசலேமினுடைய அந்த வீதிக்குள் அவர் நுழைய நுழைகிறார். அப்போ ஒரு திரளான ஜனங்கள் கூட்டம் ஒரு மனிதனை அடித்து இழுத்து, ஒரு அடி என்றால் ஒரு சாதாரண அடி அல்ல, சதையெல்லாம் பீக்கப்பட்ட ஒரு மனிதனாக, அந்த கேடு அடைந்தவராக ஒரு மனிதனை இழுத்து வருகிறார்கள். சிலுவையை தூக்கி இழுத்து வருகிறார்கள். அந்த நேரத்தை அவர் மீது பலவிதமான பேர் கல்லுகளை எறிகிறார்கள், பலவிதமான வசச்சொல்கள் இருக்கிற ஒரு ஒரு சில கூட்டங்கள் அழுது கொண்டிருக்கின்றன. மகிழ்ச்சி வெள்ளத்தில் கரைபுரண்டு இந்த பண்டிகையை அனுபவிப்பதற்காக வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிரேன ஊரானாகிய சீமோனுடைய குடும்பமான இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பொழுது அவன் அதிர்ச்சி அடைந்து ஐயோ ஐயோ என்று சொல்கிறான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வேடிக்கை பார்த்து கல்லறிந்தவர்கள், தூரத்தில் அழுதவர்களெல்லாம் விட்டுவிட்டு இந்த யூத மூப்பர்களும் ஆலய பிரமுகர்களுடைய அதிபதிகளாக இருந்தவர்களும் கைக்கூலிகளும் ரோம போர்ச்சவர்களும் இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் என்ன செய்தார்கள் என்றால், இவன் ரொம்ப காலம் வெளியிடத்துல போய் இருந்தவன் போல, ஆளு கருப்பா அப்படி எப்படி இருந்தானோ தெரியல, அதனால என்ன பெருசா வாயை உச்சி உச்சின்னு சொல்லிட்டு பாவம் பாவம்னு சொல்ற, சுமடா நீ அப்படின்னு சொல்லி அவனை சுமப்பதற்கு பலவந்தம் பண்ணினார்கள். சிலுவை என்று சொன்னாலே அந்த காலத்தில் மகா மகா வெறுக்கப்பட்ட, கொலை செய்வதற்கு கோரமான ஒரு கருவியாக அது பயன்படுத்தப்பட்டது. ஆகினாலே நான் என் உறவினர்களோடு மகிழ்ச்சியோடு பண்டிகையை நான் ஆராதிக்க வந்தவனை இந்த ஈனச் சிலுவையினை தூக்கச் சொல்கிறாயே என்று சொல்லி அவன் மாட்டேன் என்று சொல்கிறான். இதெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். சிலுவையில் ஒரு மனிதனை அறைந்து விட்டால் காக்கா, கழுகுகள், குருவிகள், கோட்டான்கள், பராந்துகள் இவையெல்லாம் வந்து கண்களை கொத்தவும் அது அப்படியே தன்னுடைய கூரிய நகங்களினாலே அப்படியே இழுத்து சிதறடித்து கொண்டு சதைகளை பீத்து கொண்டு செல்லவும், ஒரு அலங்கோலமான மரணத்திற்கு பின்பு யாருமே சிலுவையில் அறைந்த மனிதனை போய் வாங்க மாட்டார்கள். ஆகவே துன்மார்க்கர்களோடும் பாவிகளோடும் ராஜ துரோகிகளோடும் பலவிதமான காரியங்களை இழி செயல் செய்தவர்களோடு பாதாள குழியை கர்த்தருக்கு நியமித்தார்கள். அந்த அளவிற்கு அந்த சிலுவையினுடைய மரணத்தினுடைய கோலம் அவள் உச்சத மோசமாக இருக்கும். யாரும் வாங்கி பெட்டியில் வைத்து பாட்டு படித்தெல்லாம் செய்யல, அப்படியே கலத்தி தூக்கி எறிந்து விடுவார்கள்.
ஆகவே இப்படிப்பட்ட ஒரு கொலை கருவியை நான் தூக்குவதா என்று அவன் விம்மி அழுது அவன் திமிருகின்ற பொழுது அவனை பலவந்தம் பண்ணி, நல்லா ஆசாபாசா இருந்திருக்கிறான் ஆப்பிரிக்கா தேசத்தில் இந்த பகுதியிலிருந்து வந்தனால ஆண்டவர் சுமக்க முடியாம, ஏன்னா இரவு விசாரிக்கப்படுறாரு, அடிக்கப்படுறாரு, ரத்தமெல்லாம் சிந்தி ரத்தம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தானே அங்க இழுத்து போக முடியும். அவர் சரீரத்துல தானே அவர் இருக்கிறாரு. ரத்தம் குறையும் போது அப்படியே கண்ணை கட்டும். அவ அவர் அப்படி தூக்க முடியாமல் விழுகிற பொழுது இந்த சீமோனை இந்த காட்சியில அவனை பலவந்தம் பண்ணி தூக்க வைத்தார்கள். அவனும் தூக்கி கொண்டு சுமந்தான். எவ்வளவு தூரம் போனாலும் நமக்கு தெரியல. ஆனா அந்த பிலிம்புகளில் போடும்போது வேண்டாம்ப்பா நீ தூக்கம் வேண்டாம், அவன் தூக்கம் கொஞ்சம் வேண்டாம்ப்பா அப்படிம்பார். அப்படிலாம் இல்லை, தூக்கி கொண்டு போனான்னு இருக்குது, எவ்வளவு தூரம்னு தெரியல. ஆனா இதுல ஒரு விசேஷம் என்ன பாருங்க, பலவந்தம் பண்ணப்பட்டாலும் கடைசியாக அந்த சிலுவையை சுமக்கக்கூடிய ஒரு பேரானந்த பாக்கியம், அண்ட சராசரமும் அகிலமும் உருவாவதற்கு முன்பதாகவே அனாதியாக தான் இருந்த பொழுது தன்னுடைய சிந்தையிலே இந்த சீமோன் இருந்தான். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அந்த சிலுவையை அவன் பிடிக்கின்ற பொழுது அந்த கையெல்லாம் அவருக்கு அந்த இதை அறுத்து அதிலிருந்து ரத்தம் வடிந்த அந்த அந்த பிசு பிசு இருக்கு என்பதை பிடிக்கிறான். அவர் நடந்து செல்லுகின்ற பொழுது ரத்தம் சொட்ட சொட்ட வடிவதில் நடந்து செல்கிறான். இப்பொழுது நான் எண்ணுகிறேன், எவ்வளவு பாவியாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் சுமக்க வேண்டும் என்ற ஆசை அவனுக்கு வந்திருக்கும். அதை அவர்கள் அனுமதிக்காமல் இருந்திருக்கலாம், அல்லது எந்த அளவிற்கு அனுமதித்தார் என்று தெரியவில்லை. ஆனாலும் அந்த இரத்தம் சொட்ட சொட்ட போகிற அந்த சிலுவை, அவருடைய பாதத்தினுடைய தடயத்திலே சிலுவையை தூக்கி கொண்டு சுமந்தான். அவன் பலவந்தம் பண்ணப்பட்டவனாக இருந்தாலும் கூட அப்புறம் அவன் சுமந்தான். பரலோக ராஜ்யம் எப்போதுமே பலவந்தம் பண்ணப்படுகிறது. அதை பலவந்தம் பண்ணுகிறவர்களால் பிடித்துக் கொள்ள முடிகிறது. குடும்பத்திலே பிரச்சனைகளிலே பலவந்தம் பண்ணப்படுகிறோம், ஆராதனைகளிலே பலவந்தம் பண்ணப்படுகிறோம். நல்ல பிரசங்கம் கேட்க முடியாத அளவிற்கு தலைமை செய்கிறது. நல்ல ஊழியக்காரர்களை அழைக்காமல் பகட்டு ஊழியக்காரர்களை அழைக்க முயற்சி செய்கிறார்கள். கடந்த நாட்களில் சில ஊழியர்கள் பேசிக் கொண்டிருக்கிறவர்கள் இந்த காலத்துல வந்து விடுதலையினுடைய ஊழியத்தை செய்யணும், அற்புதம் நடக்கிற ஊழியத்தை செய்யணும், அப்படிப்பட்ட ஆளை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி, சத்தியத்தை சொல்லுகிறவனும் சாட்சி உள்ளவனுமாய் இருக்கிற ஒரு ஊழியக்காரரை கூப்பிடுங்கள் என்கின்ற வார்த்தை முதலாவது வரவில்லை. சத்தியம் உள்ளவனும் சத்தியத்தை சொல்லுகிறவனும் சாட்சியாக இருந்தான் என்றால் நிச்சயமாகவே அதில் அற்புதம் அடையாளம் அது நடந்து கொண்டிருக்கும். ஆன்மாவிலே விடுதலை பெறுவான். அல்லது சரீரத்தில் ஒரு சின்ன வேனை பொ கட்டி வந்திருக்கும், பொக்களம் வந்திருக்கான், சரியா போயிருக்கும், அவன் கேன்சர் சரியாயிடுச்சுன்னு சொல்லி அவன் விளம்பரப்படுத்தி ஆஹாஹா ஓஹோஹோ டும் டும் சொல்லி தெரிவாங்க. அப்போ இந்த சீமோன் பலவந்தம் பண்ணப்பட்ட சிலுவை ரத்தம் சொட்ட சொட்ட அவன் நடந்தான். இந்த பரிசு என்னையா அப்படின்னா ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். ரோமருக்கு எழுதின நிருபத்திலே ரோமர்கள் நிருபம் கடைசி அதிகாரம், ரோமர்கள் நிருபம். இந்த பகுதியில் அங்கே ஒரு வசனம் வருகிறது. எப்படி என்று சொன்னால், அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு தெளிவான ஒரு காரியத்தை அவர் சொல்லுவார். அதாவது அலெக்சந்தருக்கும் ரூப்புக்கும் தாயாகிய அவர்களுக்கு மட்டுமல்ல எனக்கும் அவள் தாய் என்று அந்த நிகழ்வை மிக மிக அருமையாக அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த விஷயத்தை குறிப்பிடுகிற ஒரு காட்சி நமக்கு ஒரு வியப்பாக இருக்கும். பாருங்கள், இவன் சிலுவையை சுமந்த காரணத்தினாலே கிடைத்த ஒரு பெரிய ஒரு பாக்கியம். அப்போ இந்த இடத்துல ரூப்புக்கு தகப்பனாகிய, இப்போ ஆண்டவருடைய பன்னெண்டு சீடர்களும் சிதறி ஓடினார்கள். ஒருவன் பக்கத்தில் நின்று கொண்டிருந்தான். அவன் பிரதான ஆசாரி, அந்த குடும்பம் அவங்களுக்கு வேண்டியப்பட்டவனாக அவனை அவங்க துன்புறுத்துவதற்கு அவங்க விரும்பவில்லை. ஆனால் இங்கே என்ன நடக்கிறது? ரூபுக்கு தாயாகிய எனக்கும் தாயாகிய அப்படின்னு ரோமாபுரிக்கு எழுதின நிகழ்வுல அவர் சொல்லுவார், அப்போஸ்தலன் ஐயா பவுல் சொல்லுவார். அப்போ இயேசு கிறிஸ்துவோடு இருந்த பன்னெண்டு சீடர்களுக்கும் அவருடைய பிள்ளையுடைய பெயர் வரவில்லை. ஆனால் பலவந்தம் பண்ணப்பட்டு இந்த சிலுவையை சுமந்திருந்தாலும் கூட அந்த ரத்தம் சொட்ட சொட்ட அவருக்கு பின்னாலே போக போக தெரிஞ்சிருக்கும்ல. இப்போ உதாரணம் எடுத்துக்கோங்க, இதை நான் எந்த அடிப்படையில் சொல்றேன் அப்படின்னா, நீங்க பார்த்தா சகேயு அவரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டான். அந்த ஆசை அப்படியே நெஞ்சிச்சு, அப்படியே விரிவடைந்து விரிவடைந்து அவர் தங்கக்கூடிய அளவிற்கு வந்து விட்டதல்லவா? Bible ஐ இப்படி ஆராய்ச்சி செய்து படிக்க வேண்டும். ஆகவே பிரியமானவர்களே, அவனுடைய மகனுடைய பேர் வேதத்தில் பொறிக்கப்படத்தக்கதாக, அவனுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படத்தக்கதாக. ஆகவே இந்த நாட்களிலே எவ்வளவு பலவந்தமாக கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தருடைய உபதேசத்தை விட்டு வழி விலகாமல் இருக்கக்கூடியவர்களுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாளை தினத்திலே மூன்றாம் சிலுவையை கிறிஸ்துவின் சிலுவை என்ற தலைப்பில் பேசுகிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.